வணக்கம் தோழர்களே. ஆளுநர் ரவி ஆளுநர் வேலையை தவிர அத்தனை வேலையும் பார்க்கிறார். அவருக்கு வேலை என்ன? தமிழ்நாட்டுல தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கை நீட்டுற இடத்துல கையெழுத்த போட்டு கஞ்சியை குடிச்சிட்டு படுத்து எந்திரிக்கிறது. அதை விட்டுட்டு அம்புட்டு வேலையும் பார்ப்பாரு. அதுலயும் அவருக்கு வாய் துடுக்கு ஜாஸ்தி. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வழியில போற வாரவங்கெல்லாம் வாங்கப்படுறத அவருடைய டியூட்டியாவே மாத்திட்டாரு. இதை நான் சொல்லங்க, உச்ச நீதிமன்றமே தலையில கொட்டி சொல்லிச்சு. ஆளுநர் ரவி, மிஸ்டர் ரவி, உங்க உங்களுக்கு என்ன அதிகாரமோ அதை செய்ய மாட்டீங்க, தேவையில்லாத அதிகாரத்துக்குள்ள தலையிடுறீங்க. இது உச்ச நீதிமன்றம் சொன்னது. அப்படி என்னங்க பண்ணாரு இந்த ஆளுநர் ரவி அப்படின்னா, போற இடம் வர்ற இடம்லாம் நம்மளை பார்த்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறது. அவருக்கு திராவிடம்னா பிடிக்காது, தமிழ்நாடுனா பிடிக்காது. அதனால என்ன பண்ண, தமிழகம் என்று மாத்திக்கிறங்க, திராவிடம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. வள்ளலார் சாதி மறுப்பு பேசினார் இல்லையா, அவர்தான் சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம். அப்புறம் நீட்டு என்பது முடியவே முடியாது, நீட் தேர்வுக்கு கையெழுத்து போட மாட்டேன், நீட் தடைக்கு அப்படின்னு உருட்டின ஒருத்தர் தான் இந்த ஆளுநர் ரவி. பத்தாக்குறைக்கு நம்ம கிட்ட பக்கம் பக்கமா வசூல் வாங்கியிருக்காரு அவர். நேத்து ஆளுநர் மாளிகையில் நடந்த விழால அடிச்சு விட்டுருக்காருங்க. அதுல கால்டுவெல் மேல கடுப்பு, கால்டுவெல் எழுதுனலாம் பொய், கால்டுவெல்லும் ஜியு போப்பும் பள்ளிக்கூடத்து பக்கமே மழைக்கு கூட ஒதுங்கல, இவங்களாம் எழுதுனது இப்படியே அடிச்சுட்டு போயிருக்காரு. நமக்கு கை வலிக்குதுங்க. அவரும் மனிதர் தானே, அதுவும் ஆளுநர்ன்ற பேர்ல நம்ம ஊருக்கு வந்துட்டவர் தானே. அவர் எத்தனை நாள் தான் அடிக்கிறது? நமக்கு மனசாட்சி குறு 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 குருன்னுதுல. ஆனா தாடியை வெட்டுற ஆட்டுக்கு அப்படின்னு தம்பிகள்லாம் கொதிக்கிறானுங்கல்ல, ஆட்டுக்கு எதுக்குடா தாடி அப்படின்னு எங்க அண்ணாவே சொல்லி வச்சுட்டு போயிட்டார்ல. ஆனா என்னன்னா, எல்லாத்தையும் தாண்டி ஒரு வேலையை பார்த்துட்டே இருக்காரு இவரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குள்ள கருத்தியெல்லாம் குழப்பத்தை உண்டாக்குவது, செயல் திட்டங்களை திசை திருப்புவது, இதெல்லாம் ஒரு ஆளுநர் செய்யக்கூடிய வேலையே இல்லை, இது அயோக்கியத்தனம் அப்படின்னு அவருக்கு புரிய வைக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அந்த கடமை உணர்ச்சி கொப்பளிக்கத்தான் ஒரு முடிவோட வந்து நிக்கிறேன். நமக்கு என்னன்னா, ஆளுநர் சொன்னாரு, யாருங்க அவரு, ஜி போப்போம் கால்டுவெல்லோ எங்க படிச்சாங்க, அவங்க என்ன படிச்சாங்க, பத்தாப்பு ஃபெயிலுங்க. ஏன்னா இவர் தான் சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து கையில வச்சிருந்தவர். பத்தாப்பு ஃபெயிலுங்க, நான் எட்டாப்பு பாசுங்க. உங்களுக்கு இருக்கிற அறிவுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தேகம் கொஞ்ச நாளா இருக்கு. நம்ம அண்ணாமலையும் நம்ம ஆளுநர் ரவியும் எப்படி ஐபிஎஸ்ஆ இருந்திருப்பாங்க? அதுக்கான எந்த அறிகுறியும் தெரியலைங்க. முட்டோடு கூட மூளை இல்லையே. நம்ம ஊர்ல இருக்கிற சின்னதுங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் சாணி அள்ளிட்டு பள்ளிக்கூடத்துல மாட்டை கொண்டு போய் மேட்டில் கட்டிட்டு புல்ல அறுத்துட்டு வந்து வீட்டுல போடுற குழந்தைங்க இருக்குல்ல, சின்ன குழந்தைங்க, அதுங்களுக்கு இருக்கிற அறிவு கூட இதுங்களுக்கு இல்லையே. இதுங்கெல்லாம் எப்படி ஐபிஎஸ் ஆச்சுன்னு உங்களை போலவே எனக்கும் சந்தேகங்க. நான் என்ன கேட்கிறேன், ஜியு போப்பும் கால்டுவெல்லும் படிச்சாரான்ட்டு சொல்ல வரேன். ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க இந்தியாவே ஆள்றாங்களே மோடி, அவர் என்னத்தை படிச்சு கிழிச்சாராம்? அவர் எட்டா போட எட்டி ஓடினவர் தானே. இது நான் எங்க சொன்னேன், அவரே பேட்டியில சொல்லியிருக்காரு, நான் ஹையர் ஸ்கூல் தவிர ஹை ஸ்கூலவே தாண்டலன்னு. ஹை ஸ்கூல்ன்றது இது பத்தா குறையும் இருக்கிறது. அவர் எட்டாப்புல ஓடினாரோ ஒன்பதாப்புல ஓடினாரோ எனக்கு தெரிஞ்சு அவர் ஏழாப்புலேயே ஓடி இருப்பாரு. ஆனா சும்மா அடிச்சு விடுறதுக்கு இது வந்து ஏழாப்புல ஓடி போய் எக்கச்சக்கமா டீ வித்தவர் இந்திய நாட்டுல பிரைம் மினிஸ்டர் ஆகலாம். ஆனா வெளிநாட்டுல இருந்து வந்த ஒருத்தர் தமிழை வச்சு ஒரு ஆய்வு பண்ணிடக்கூடாது, இந்த கும்பலுக்கு ஆரிய கும்பலுக்கு கடுகடுன்னு கால் நடுங்கும். ஒண்ணு சொல்லவா, இந்த கால்டுவெல்ல பார்த்து ஏன்டா இப்படி பயப்படுறானுங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்திருக்கும். வெரி சிம்பிள், ஆரியத்தினுடைய அடிமுடிய புடிச்சு இழுத்துட்டாரு, வேற வெட்டி விட்டுட்டாரு. ஆரியத்தின் வேரை வெட்டி விட்டாரு. பார்ப்பனித்தின் திமிரின் மீது இடியா விழுந்தாரு. அதனாலதான் இந்த கும்பலுக்கு அச்சம். அப்படி என்ன பண்ணாரு? வெறும் திராவிட ஒப்பிலக்கணம் எழுதுனதுக்காகவா இவ்வளவு கூவுறானுங்க? கிடையாதுங்க. சாதிக்கு எதிரான அவருடைய செயல்பாடு. எல்லா மத குழந்தைகளும் படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடங்களை உருவாக்குனாரு. உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? இங்க திருநெல்வேலியில முத முதல்ல விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதி குழந்தைகள் எல்லா மதத்து குழந்தைகளும் படிப்பதற்காக உண்டு உறைவிட பள்ளியை உருவாக்கியவர் இவர். யாரே? கால்டுவெல்லு. அதோட பெண்களுக்கான தனி பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சாரு ஆயிரத்தி எண்ணூறுகளின் தொடக்கத்துல. அந்த பள்ளிக்கூடம் தான் அங்க இருக்கிற மகளிருக்கான மிகப்பெரிய வாய்ப்பா பின்னாடி மாறுது. இந்த பள்ளிக்கூடத்துல பெண் குழந்தைகளை சேருங்கன்னு வீடு வீடா போய் ஏறி இறங்கி பிச்சை எடுத்து கூட்டிட்டு வந்து சேர்த்தாரு. இந்த கல்விதான் ஒரு சமூகத்தை மாற்றும்னு நீங்க சொல்றீங்கல்ல, நம்ம ஆர் என் ரவி சொல்றாருல, மதம் பரப்ப வந்தாங்க. ஆமா, ஏன் மதம் பரப்ப தான் வந்தாங்க, மதம் பரப்ப தான் வந்தாங்க, நாங்களும் மறுக்கலையே. ஆனா மதம் பரப்ப வந்தவங்க ஆளுக்கு ஒரு ஜபமாலையும் ஒரு பைபிளையும் கூட்டு போனா ஒரு பயம் பின்னாடி போட்டுக்க மாட்டான். அப்ப என்ன பண்ணாங்க? மதம் பரப்ப வந்தவர்கள் கல்வி கொடுத்தார்கள், மதம் பரப்ப வந்தவர்கள் தமிழை உயர்த்தி பிடித்தார்கள், மதம் பரப்ப வந்தவர்கள் மருத்துவம் கொடுத்தார்கள், மதம் பரப்ப வந்தவர்கள் சாதி இழிவை போக்கி என் சர்ச்சுக்குள்ள யார் வேணாலும் வரலாம், என் சர்ச்சுக்குள்ள யார் வேணாலும் பூசாரி ஆகலாம், பிரேயர் வைக்கலாம், வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. இந்த இழிநிலையிலிருந்து மீட்டதுனாலதான் மக்கள் அங்க போய் நின்னாங்க. புரியுதுங்களா? இப்ப ஏன் கால்டுவெல் மேல கடுப்பு? ஏன்னா அவர் தான் பொம்பளை பிள்ளைகளை படிக்க கூடாதுன்னு இங்க இருக்கிற ஆரியம் சொல்லுது, பார்ப்பனியம் சொல்லுது, மனு சொல்லுது, இங்க இருக்கிற அத்தனை சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கு பொம்பளை பிள்ளை படிக்கக்கூடாதுன்னு. அதுல இடிய தூக்கி இறக்குனார்ல, பொம்பளை பிள்ளைங்க படிக்கணியா தனி பள்ளிக்கூடத்தை ஆரம்பிப்பேன்னு போற வர இடத்துல பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சாரு, கல்லூரிகளை ஆரம்பிச்சாரு. சாயர்புரத்துல பள்ளிக்கூடத்தை கல்லூரியா மாத்துறாரு. எக்கச்சக்க பிள்ளைங்க இப்ப படிக்க வைக்கிறதாங்க. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டவே சும்மா மிரட்டி விட்டாரு. எல்லாத்தையும் எஜுகேஷன் லெவலை கூட்டி விட்டுருந்தாரு. படிக்காத பிள்ளைங்க எல்லாம் படிக்க வைப்பதற்கான சூழலை உருவாக்குனார். இது அவங்களுக்கு கடுப்பு. ரெண்டாவது கடுப்பு என்னன்னு சொல்லவா, இவருடைய இணையர் இருக்காங்கல்ல, அதாவது மனைவி, அவங்க பேர் எலிசா. அந்த எலிசா தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை உடையவர். இந்த புலமைன்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதுல அவங்க என்ன கேட்டாலும் சொல்றதுக்கான தகுதி உடையவங்களா இருந்தாங்க. அதுக்கு பேர் தான் புலமை. அந்த மொழியிலே வல்லாண்மையோடு இருப்பது. எலிசாவும் அந்த மொழியை நல்லா கற்றிருந்திருக்கிறாங்க. ஆங்கிலம் தமிழும் அடிச்சு நொறுக்கிற ஒரு பெண்ணா இருந்திருக்கிறாங்க இவருடைய இணையர். அது ஒரு வைத்தறிச்சல் மட்டும் இல்லைங்க, இந்த கால்டுவெல் இன்னொரு முக்கியமான பணியில ஈடுபட்டாரு. என்ன பணி தெரியுங்களா? அகழ்வாய்வு பணி, தொல்பொருள் ஆய்வு குறித்த பணி. பெரிய அதிர்ச்சியா இருக்குல்ல உங்களுக்கு? எனக்கு அதிர்ச்சியா இல்லை. ஏன்னா ஏற்கனவே நான் கால்டுவெல் ஒப்பிலக்கணத்துல பரீட்சையாவே எழுதி பாஸ் ஆகி சர்டிபிகேட் வச்சிருந்தவன். ஏன்னா நான் தமிழ் படிச்சாலு, நான் பாடமாவே படிச்சாலும் கால்டுவெல்ல, சரிங்களா? இந்த கால்டுவெல் தான் பல விஷயங்களை அகழ்வாய்வு பண்றாரு. முதுமக்கள் தாழி, அதோட சேர்ந்து பாண்டிய நாட்டில் மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட காசுகளை அவர் கண்டுபிடிச்சு எடுத்து அறிமுகப்படுத்துறாரு. இன்னொரு விஷயம் சொல்லவா, தரவுகள் அடிப்படையில் வரலாறு எழுத வேண்டும் என்று சொன்ன முன்னோடிகளில் இவரும் ஒன்று. நம்ம வரலாறுன்னா என்ன சொல்றோம்னா, புராண இதிகாசங்களை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கோம். இலக்கியங்களை வச்சே உருட்டக்கூடாது, அதுதான் உண்மை. தரவுகள் அடிப்படையில் பேச வேண்டும். தரவுகள்னா என்ன? ஆதாரங்கள், சான்றுகள், அதன் அடிப்படையில் தான் வரலாறு எழுதப்பட வேண்டும் என்று சொன்னவர் கால்டுவெல். அதன் அடிப்படையில் அவர் வரலாற்றை புனைஞ்சிருக்காரு. திருநெல்வேலி வரலாற்றை முத முதல்ல எழுதுனதே அவர் தான். இதெல்லாம் இவங்களுக்கு கடுப்பு. ஒரு பக்கம் எஜுகேஷன், இன்னொரு பக்கம் இது. அதுக்கப்புறம் தான் பதினைந்து ஆண்டுகள், ஒரு நாள் ரெண்டு நாள் ஓராண்டு ரெண்டு ஆண்டு இல்ல, பதினைந்து ஆண்டுகள் இந்த மொழி குறித்த மொத்த ஆய்வும் செய்து இந்தோ ஆரிய மொழி குடும்பத்திற்கு ஆப்போசிட்டா வேறொரு மொழியாக, வேறொரு கட்டமைப்பு கொண்ட மொழியாக தென் மாநிலத்தில் இருக்கிற மொழிகள் இருக்கு. இந்த மக்கள் தான் இந்தியா முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள், ஏன் ஆசியா முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் என்ற குறிப்பையும் அவர் எழுதுறாரு. அந்த மக்கள் தமிழ் பேசுகிறவராக இருந்தார்கள். இவர்களை வேற்று இனத்தவர்கள், வெளியிலிருந்து வந்தவங்க, திராவிடர்கள் என்று அழைத்தார்கள். வெளியில இருந்து வந்தவன் இந்துன்னு அழைச்ச போது உங்களுக்கு இனிச்சிச்சு, வெளியிருந்து வந்தவன் திராவிடன் அழைக்கும் போது உனக்கு கசக்குதா? இந்த தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கிற கும்பலுக்கு நான் கேட்கிறேன், அந்த காலத்தில் திராவிடம் என்று சொல்லியிருந்ததா? அந்த கால திருக்குறள்ல தமிழ்ன்ற சொல்ல இல்ல தெரியுமா உனக்கு? படிச்சாதானே. திருக்குறள்ல தமிழ்ன்ற சொல்லே கிடையாது. அதனால நீ தமிழ் இல்லைன்னு சொல்லிடுவியா? இல்ல திருக்குறள் எங்களுக்கு வேணாம், அதுல தமிழே இல்லை அப்படின்னு சொல்லிடுவியா? இப்படி கேனத்தனமான விவாதத்துக்குள்ள போகக்கூடாது, சரியா? இவர் தான் ஒரு காலத்துல ஆரியம் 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 என்று பேசி அதனுடைய அடிப்படை மொழியான சமஸ்கிருதத்தை உயர்த்தி பிடித்து உலக மொழிகள் எல்லாம் சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியவை என்று உருட்டி கொண்டிருந்த பார்ப்பனர்களுக்கு தலையில பேரடியாக இது தனித்த மொழி குடும்பம், இது வந்து சமஸ்கிருதத்தை சாரவே இல்லை. சமஸ்கிருதத்தினுடைய துணையே இல்லாமல் இந்த மொழி மிகப்பெரிய அளவுல தான் தான் காலில் தான் நிக்கிற ஒரு சுயம்பு மொழியா இருக்கு. இந்த மொழி பழமையான மொழி என்கிற வேர்ச்சொல் கொண்டதாக இருக்கிறது. புரியுதுங்களா? வேர்ச்சொல் என்பது போய் படிங்க, உங்களுக்கு மண்டையில ஏறுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா அதை கூட தனியா ஒரு பாடமே நடத்துறேன். வேர்ச்சொல் தனி வேர்ச்சொல் கொண்டதா இருக்கு. எனவேதான் இந்த திராவிட மொழி குடும்பம் என்பது வேறு என்று பிரித்து தமிழை மேல கொண்டு வந்து வச்சாரு. ஒருவேளை அவர் திராவிட மொழி குடும்பம் என்று பேசவில்லைன்னா நம்ம தமிழ்னு உருட்டிக்கிட்டே இருக்க முடியாது. காளி பெருங்காய டப்பாவை ஆட்டிக்கிட்டே உட்கார்ந்துருக்க முடியாது. தமிழ் என்பது உலகளாவிய மொழி என்று கூட நம்ம பேசியிருக்க முடியாது. அப்படியான ஒரு சூழலுக்கே நம்ம வந்திருக்க மாட்டோம். பத்தோட பதினொன்னா தமிழை பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருந்திருப்போம். இதெல்லாம் பின்னாடி வந்ததுங்க. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கான இலக்கிய வரலாறு ரொம்ப சமயமா ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. நம்ம வரலாறே இல்லாம தான் ஓடிட்டு திரிஞ்சோம். சும்மா வந்து உருட்டக்கூடாது, படிக்காம வாசிக்காம வரலாறு தெரியாம உருட்டப்படாது. இதுல நாம் தமிழர் கும்பல் பிஜேபி கும்பலும் சேர்ந்து ஒரு உருட்டு உருட்டுறாங்க. நீங்க எல்லிச மறந்துட்டீங்க, எல்லிச மறந்ததுனாலதான் நீங்க வந்து தமிழை மறக்கிறீங்க மறைக்கிறீங்க. எல்லிஸ் அது வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே திராவிடம் என்ற சொல்லே இல்லாம தமிழ் குடும்பம் தென்மொழி குடும்பம்னு ஒண்ணு செஞ்சாருன்னு. இந்த உருட்டெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டு. எல்லிச ஊர் மக்களுக்கு குறைந்தபட்சம் தெரியும். எப்படின்னு சொல்றீங்களா? அவர் தான் திருக்குறளை மொழிபெயர்த்தவர். அவர் தான் முத முதல்ல திருக்குறளை பதிப்பித்தவர். வள்ளுவருக்கு இருநூறு ஆண்டுக்கு முன்னாடி நாணயம் வெளியிட்டவர். அந்த நாணயத்தில் வள்ளுவர் ஒரு சமணத்துறவி என்று வெளியிட்டவர். இதுவே உங்களுக்கு ஆப்பாயிரும் காவிகள் அடக்கிவாசி. ஏன்னா சமணத்துறவி வள்ளுவர். வள்ளுவர் உட்கார்ந்துருக்காரு, உங்க பூணூலும் இல்ல உங்க பட்டையும் கிடையாது. அதோட நீங்க வீசி போவீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லிஸ் நகர்னு மதுரையில ஒரு இடம் இருக்கு. தமிழ்நாட்டுல போற இடத்தெல்லாம் எல்லிஸ் நகர்னு ஒரு நகர் இருக்கு. அது காரணம் என்ன தெரியுமா? திருக்குறளை அவர் பதிப்பித்து கொடுத்தார் என்ற நன்றி உணர்வோடு நாம் அவருக்கு வைத்திருக்கிற பேர் தான். நம்ம எல்லிஸ் தெருவு இருக்கு, எல்லிஸ் நகர் இருக்கு, எல்லிஸ் பாலம் இருக்கு. சரியா? அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். திராவிடம் மறைத்து விட்டது இப்படி எல்லாம் உருட்டக்கூடாது. உங்க அண்ணன் வாந்தியை தூக்கிட்டு வந்து இங்கெல்லாம் பேசக்கூடாது, அது வதந்தி. சரியா? கால்டுவெல் என்ன படிச்சாரு அப்படின்னு கேட்டீங்க. கால்டுவெல் தானே, அவர் பல்கலைக்கழகத்துல போய் படிச்சாரு. கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்துல மொழி சார்ந்த ஆய்வுல, அதுவும் லத்தீன், கிரேக்கம், ஆங்கிலம் மூன்றையும் படிச்சு புலமை பெற்றவர். அவர் படிக்கிற காலத்திலேயே அவருக்கு ஒரு பேராசிரியர் மேல பயங்கர ஈர்ப்பு. அந்த பேராசிரியர் என்ன பண்ணாருன்னா, ஒப்பிலக்கணங்களில் ஒப்பிலக்கியங்களில் ஒப்பியலாக ஆய்வு செய்வதில் வல்லவராக இருந்தார். அது அவருக்கு பிடிச்சிருந்தது. அந்த பேராசிரியர் பேர் டேனியல். இந்த டேனியல் என்கிற பேராசிரியர் தான் இந்த ஒப்பிலக்கியம், ஒப்பிலக்கணம், ஒப்பியலோடு ஒரு ஆய்வை செய்வது என்கிற ஒன்றை இவருக்கு அவர் அறியாம ஊட்டி விட்டு போயிட்டாரு. அந்த காலகட்டத்திலேயே சமயங்களை சேர்ந்து ஒப்பியல் ரீதியாக இவர் ஆய்வுகளை செஞ்சிருக்காரு. படிக்கிற காலத்திலேயே ஒப்பியலாக மொழிகளுக்கு இடையிலான ஆய்வையும் அந்த படிக்கிற காலத்திலேயே செஞ்சிருக்காரு. அந்த ஒப்பியல் ஆய்வு கண்ணோட்டம் இருப்பதனாலதான் வெளியூர்ல இருந்து இங்க வந்த பிறகு இந்த மொழிகளுக்கு இடையில இருக்கின்ற ஒற்றுமையை, இது ஒரு தனித்த குடும்பம் என்பதை தெளிவாக அவரால் உணர்ந்து கொள்ள முடிஞ்சது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. படிச்சேன்னு சொல்லிட்டு போலியா சர்டிபிகேட் கொடுத்து என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு எந்த இடத்துலயும் அவர் ஆள் மாறாட்டம் பண்ணல. அது சங்கி பயல்களுக்கு ஞாபகம் இருந்தா மண்டையில வச்சுக்கிட்டு வேலையை பாருங்க. இந்த உருட்டுற வேலை, மிரட்டுற வேலை இதெல்லாம் இங்க வச்சு போக கூடாது, சரியா?